எல்லாரும் வாங்க முன்னாடி, ஏன் பின்னாடி போய் நிக்கிறீங்க? எல்லாரும் வாங்க முன்னாடி.
உட்காரு, கீழே உட்காருங்க. எல்லாம் கீழே உட்காருங்க, கீழே உட்காருங்க. ஏன் நிக்கிறீங்க? கீழே உட்காருங்க, கீழே உட்காருங்க, தூக்கி போடு, கீழே உட்காருங்க, கீழே உட்காருங்க எல்லாம்.
எல்லாரும் வாங்கலைங்க. வாங்க, எல்லாரும் குடுக்க வாங்கல. ஏன் எல்லாம் நிக்கிறீங்க அங்க போய்? எல்லாரும் போய் ஏன் போய் நிக்கிறீங்க அங்க? அங்க வாரு. ஏன் நிக்கிறீங்க? எல்லாரும் போய் வாங்கல. அட வாங்க எல்லாருமே. ஏன்?
திருப்பூர் மாவட்டம் 63 வேலம்பாளையம் பகுதியில் திருப்பூர் மாநகராட்சி நிர்வாகம் சார்பாக மாநகராட்சி குப்பைகளை இப்பகுதியில் செயல்படாத கல்குவாரிகளில் கொட்டுவதற்காக முயற்சி செய்து லாரிகள் மூலமாக குப்பைகளை அனுப்பியது. அதனைத் தொடர்ந்து இப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் 2 நாள் போராட்டமாக எதிர்ப்பு தெரிவித்து மறியல் வரை நடத்தினர். இதனால் மாநகராட்சி அலுவலர்கள் சமாதானம் பேச சமாதானம் தோல்வியடைந்த நிலையில் போலீசாரை வைத்து குண்டுக்கட்டாக கைது செய்த சம்பவமும் அரங்கேறியது. இதனால் பரபரப்பு ஏற்பட்டது. தொடர்ந்து சூலூர் விமானப்படை அலுவலர்களும் இப்பகுதியில் நேரில் சென்று ஆய்வு மேற்கொண்டனர். அப்போது பாறைக்குழிகளில் குப்பைகளை கொட்டுவதால் பறவைகள் பறக்கக்கூடும் என்பதால் இப்பகுதியில் விமானத்திற்கு ஆபத்து ஏற்படும். இதனால் இந்த திட்டத்தை கைவிட வேண்டும் என்றும் அவர்கள் பரிந்துரை செய்தனர். இதனால் இப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. தொடர்ந்து பொதுமக்கள் தங்கள் உரிமைக்காக போராடும் போது அடக்குமுறையை கையில் எடுக்கக்கூடாது என்றும், இதனைத் தொடர்ந்து திமுகவை சேர்ந்த மேயர் தினேஷ் இதுபோன்ற அடக்குமுறையில் ஈடுபட்டாரா, மேலும் மாவட்ட நிர்வாகம் இதுபோன்ற அடக்குமுறையில் ஈடுபட்டனரா என்ற பெருத்த கேள்வியுடன் இதுபோன்ற நிலைகளை கைவிட வேண்டும், பொதுமக்களிடம் அன்பான முறையிலேயே நடந்து கொள்ள வேண்டும் என்பதே அனைவரின் கோரிக்கையாக உள்ளது.
அங்க வாரு. ஏன் நிக்கிறீங்க? எல்லாரும் போய் வாங்கல. அட வாங்க எல்லாருமே. ஏன் நிக்கிறீங்க? அங்க வாரு. ஏன் நிக்கிறீங்க? எல்லாரும் போய் வாங்கல. அட வாங்க எல்லாருமே. ஏன் தாங்க நிக்கிறீங்க எல்லாருமே?